வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அதாவது தமிழகத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் பள்ளி கல்வித்துறையுடைய பொற்காலம் என்று நம்ம பாராட்டலாம் அப்படின்னு புகழாரம் சூட்டியிருக்காரு. ஒரு பக்கத்து தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இவரை அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கிட்டு குழந்தை மீது அக்கறை கொண்ட வேற யாராவது திறமை வாய்ந்த நபரை அமைச்சராக போடுங்க. ஏன்னா வெளியில மரத்தடியில உட்காந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து படிச்சுட்டு இருக்காங்க, அதுவும் எங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய சொந்த மாவட்டத்திலேயே இந்த லட்சணம் அப்படின்னு அண்ணாமலை ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தான் தமிழக பள்ளி கல்வித்துறையுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. இப்போ பாஜக ஒரு ரிப்போர்ட்டை வந்து ஷேர் பண்றாங்க. என்ன ரிப்போர்ட்னா, 2021 டிசம்பர் மாதத்துல திருநெல்வேலியில ஒரு தனியார் பள்ளியுடைய கழிவறை சுவர் இருக்கு பார்த்தீங்களா, அது இடிஞ்சு விழுந்ததுல 3 மாணவர்கள் பலியானாங்க. 2021 இந்த இன்சிடென்ட் நடக்குது. அப்ப திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்றாருன்னா, 18 குழுக்களை வந்து அப்பாயிண்ட் பண்றாரு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, திருநெல்வேலி முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய நிலைமை எப்படி இருக்கு, ஸ்கூல்ஸுடைய கட்டிடங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு ஒன்னொன்னா ஆய்வு செஞ்சு அந்த ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு திருநெல்வேலி கலெக்டர் 18 குழுக்களை போட்டு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. அந்த 18 குழுக்கள் என்ன பண்றாங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஸ்கூல்ஸுடைய நிலவரம் எப்படி இருக்கு, கட்டிடங்களுடைய தரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு அந்த ரிப்போர்ட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சப்மிட் பண்றாங்க. எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த 18 குழுக்கள் வந்து சப்மிட் பண்ண ரிப்போர்ட்டுடைய தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்தெந்த பள்ளிகளுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறது நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பியும் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. உடனே கோர்ட்டில் கேஸ் எல்லாம் நடந்து இப்போ ஒரு வழியாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே சில தகவல்கள் வந்து ஷேர் ஆயிருக்கு, கிடைச்சிருக்கு. அந்த வகையில் தமிழ் ஜனம் அப்படிங்கிற பத்திரிகை தான் இந்த ரிப்போர்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. திருநெல்வேலி முழுவதும் இருக்கக்கூடிய 1535 பள்ளிகளில் 100 பள்ளிகளுடைய கட்டிடம் இருக்கு பார்த்தீங்களா, அது மிக மிக மோசமான நிலைமையில இருக்கு. இடிக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய கட்டிடங்களுடைய எண்ணிக்கை 159 பள்ளிகளுடைய கட்டிடங்கள் இடிக்கப்பட வேண்டிய நிலைமையில இருக்கு அப்படின்னு அந்த குழு வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம 144 பள்ளிகளுடைய கழிவறையில் தண்ணீர் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னும், குடிப்பதற்கு ப்ராப்பரான தண்ணீர் ஃபெசிலிட்டி இல்லாத பள்ளிகளுடைய எண்ணிக்கை 81 அப்படின்லாம் ரிப்போர்ட்ல இருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே இந்த அதிர்ச்சியான செய்திகள்லாம் வெளிவந்திருக்கு. குடிப்பதற்கு ப்ராப்பரான தண்ணீர் ஃபெசிலிட்டி இல்லாத பள்ளிகள், இது ஒட்டுமொத்த தமிழ்நாடு கிடையாது, திருநெல்வேலியில மட்டும் 81 பள்ளிகள் ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி ப்ராப்பராக இல்லாமல் இருக்கு.
உண்மை லட்சணம் இப்படி இருக்கும்போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய அவர் அமைச்சராக இருக்கக்கூடிய காலகட்டம் பள்ளி கல்வித்துறையுடைய பொற்காலம் அப்படின்னு முதலமைச்சர் பேசுறாரு, இது சரியா அப்படின்னு பாஜக கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இப்ப இந்த டாபிக் திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அண்ணா பல்கலைக்கழகத்துல 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் கொடுமை நடந்துச்சு பார்த்தீங்களா, வன்கொடுமை. ஞானசேகரன் தான் அக்யூஸ்டு. இப்ப ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் பார்த்தீங்கன்னா ஞானசேகரனை விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஞானசேகரன் பார்த்தீங்கன்னா திருடன். அவன் பல்வேறு வீடுகளில் திருட்டு தொழிலெலாம் செஞ்சு பல நகைகள் பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சு அந்த கொள்ளையடித்த பணத்தை வச்சு வீடு கட்டியிருக்கான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளிவந்துச்சு. இப்போ என்ன தெரியுமா, ஞானசேகரன்ட்ட இருந்து அவன் கொள்ளையடிச்ச 120 சவரன் நகைகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஞானசேகரன் சொல்லியிருக்கான், வாக்குமூலம் கொடுத்துருக்கான். என்ன தெரியுமா, கொள்ளையடிச்ச அந்த பணத்தை வச்சு தார் ஜீப் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கொள்ளையடிச்ச பணத்தை வச்சு 3rd floor வந்து நான் கட்டினேன். 3 ஃப்ளோரில் வீடு கட்டியிருக்கான். 3rd floor வீடு வந்து நான் கட்டினேன். 30 லட்சத்தை ஆன்லைன் ட்ரேடிங்கில் வந்து நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்ததாக செய்திகளை பார்க்க முடியுது. மூணாவது டாபிக், கார்த்திகை செல்வனுக்கு விழுந்த தர்ம அடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். நியூஸ் 18 ஹெட்டாக இருக்கக்கூடிய ஆசிரியராக இருக்கக்கூடிய கார்த்திகை செல்வன் இருக்காருல்ல, முன்னாடி புதிய தலைமுறையில் ஹெட்டாக இருந்தார், இப்போ நியூஸ் 18க்கு வந்து மாறி இருக்காரு. இப்போ அவரை கடுமையாக பாஜக விமர்சனம் பண்றாங்க. இந்த விமர்சனத்துக்கான பின்னணி என்ன அப்படின்னா, நியூஸ் 18ல ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. என்னன்னா, அமெரிக்கா வரை எதிரொலித்த ஹிந்தி திணிப்பு போராட்டம். அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோல மக்கள்லாம் சேர்ந்து, தமிழ் மக்கள்லாம் சேர்ந்து ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் 18 செய்தி வெளியிட்டிருக்காங்க. பாஜக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. அது மக்களா இல்ல திமுகவுடைய அயலக அணியுடைய பிரிவை சேர்ந்தவர்களா, திமுகவினரா அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு போடுங்க. திமுகவினர்லாம் எப்படி உங்களுக்கு மக்களாக மாறுறாங்க, என்ன இப்படி இருக்கீங்க, இதுதான் ஊடக அறமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக கேள்வி எழுப்புறாங்க. அதுவும் அமெரிக்கா வரை எதிரொலித்த ஹிந்தி திணிப்பு போராட்டம். எங்க ஹிந்தியை திணிக்கிறாங்க? தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு ஒரு வரி இருக்கா? மாணவர்களுக்கு விருப்பமான மொழியை படிச்சுக்கலாம் அப்படின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் எப்படி இது ஹிந்தி திணிப்பாகும்? திமுக தான் சொல்றாங்க அப்படின்னா பத்திரிகை அதை வந்து நியூட்ரலா செய்தி வெளியிடணும். திமுக பண்றது அது வந்து விளம்பரம், திமுக பண்றது நாடகம், ஹிந்தியெல்லாம் மத்திய அரசாங்கம் திணிக்கல அப்படின்னு உண்மையை எடுத்து சொல்லணும். ஆனா திமுகவுக்கு ஜால்ரா போடுற மாதிரியே அமெரிக்கா வரை எதிரொலித்த ஹிந்தி திணிப்பு போராட்டம், தமிழகத்தை சேர்ந்தவர்கள் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் அங்கே சான் பிரான்சிஸ்கோல அப்படின்னு தலைப்பெல்லாம் போட்டு செய்தி வெளியிட்டிருக்காங்க நியூஸ் 18. இதுக்கு தான் பாஜகவினர் கார்த்திகை செல்வனை வந்து டேக் பண்ணி கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. நீங்களாம் நேர்மையான பத்திரிகையாளரா அப்படின்லாம் கேள்வி கேட்டு சமூக வலைதளத்துல கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. தமிழக மீடியாக்கள் இன்னொரு செய்தி வெளிவந்திருக்கு பாருங்க. கரூர் அருகே 10ஆம் வகுப்பு மாணவியுடைய கழுத்தை அறுத்த 12ஆம் வகுப்பு மாணவன் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளிவந்திருக்கு. தமிழகம் முழுவதும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருச்சு. சட்டம் ஒழுங்குடைய ஏடிஜி டேவிட்சன் தேவாசீர்வாதம் சர்க்குலர்ல அனுப்பியிருக்காரு, அதிகரிச்சிருச்சு குற்றங்கள் அப்படின்னு சர்க்குலர் அனுப்பியிருக்காரு. அதை பத்தி ஒரு மீடியாவாவது டிபேட் வந்து நடத்துனீங்களா?
ஏன் திமுகவுடைய ஊதுகுழலாக தமிழக மீடியாக்கள் மாறி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனம் பண்ண இந்த டாபிக் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.